MAXI CAB இதுதான் இப்போ தமிழ்நாட்டில் வந்து உண்மையாலுமே ஒரு ஹாட்டான டாப்பிக்காக இப்போ போய்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ தமிழ்நாடு அரசு MAXI CAB வண்டிகளை மினி பஸ்ஸாக வந்து ஓட்டுறதுக்கான ஒரு பர்மிட்டை இப்போ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதற்கட்டமாக வந்து 2000 வண்டிகளுக்கு வந்து முதல்ல பர்மிட் கொடுத்து மினி பஸ் மாதிரி ஓட்டலாம் அப்படின்ற ஒரு முடிவையும் எடுத்திருக்காங்க. அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து MAXI CAB-ஐ வந்து தேட ஆரம்பிச்சிருக்கீங்க. ஈவன் வந்து ஒரு டூரிஸ்ட் பஸ் வந்து வச்சு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த MAXI CAB-ஐ தான் ஃபஸ்ட்டு வந்து தேடிக்கிட்டு இருப்பீங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி இந்த MAXI CAB வந்து உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஐச்சர்லேருந்து வரக்கூடிய 2050 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு MAXI CAB வண்டி இது. ஆனால் எதுக்காக பர்டிகுலராக இன்றைக்கி இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா, இப்போ 28%லேருந்து 18% GST குறைஞ்சதுக்கப்புறம் இருக்கிறதுலே காஸ்ட்டு கம்மிக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வண்டியாக வந்து இது மாறி இருக்குது. அப்போது இது போக வந்து ஸ்கீம் ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும்போது இன்னும் கம்மிக்கே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சரி இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முன்னாடி ஹாலஜன் ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் ஹெட்லாம்ப்ஸ் இருக்குது, ஷார்ட்டுக்கு ஒன்று லாங்குக்கு ஒன்று. அது போக டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாம் ஹாலஜனில் இருக்குது. ஐச்சரோட லோகோ வந்து சென்டரில் வந்து பார்க்க முடியும். ஒரு ஒயிட்டு, இது வந்து ஒரு மில்க் ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு ப்ளூயிஷ் ஒயிட் கலரில் வந்து வண்டியோட கலர் வருது. முன்னாடி ரெண்டு வைப்பர்ஸு, அதுக்கு வந்து வாஷர் டியூப் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி சைடில் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து ஒரு மிரர் சைடு வந்து பார்க்கறதுக்கு ஒரு கிளாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. மேனுவலி அட்ஜஸ்டபிள் மிரர் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த விண்டோஸ் எல்லாமே வந்து ஒரு ஹாஃப் the பாடிக்கு வரைக்கும் உங்களுக்கு விண்டோ அப்படின்றது இருக்குது. இதில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, 4 வீலுக்குமே வந்து டிஸ்க் பிரேக்கு தான் இந்த வண்டியில் வந்து வருது. 2850 mm ஷார்ட்டான ஒரு வீல் பேஸில் வரக்கூடிய ஒரு MAXI CAB வண்டியாகவும் இது இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் குறுகலான ரோடுகளில் கூட இது திருப்ப முடியும் அப்படின்றது ஒரு அட்வான்டேஜான ஒரு விஷயம். முன்னாடி வந்து லீஃப் ஸ்ப்ரிங் தான், பின்னாடியும் லீஃப் ஸ்ப்ரிங் தான். அதே மாதிரி இதோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 750க்கு 16 லைட் ட்ரக் டயர் அப்படின்றது இதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ அப்படியே சைடில் வந்து வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து ஃபியூவல் டேங்க் லிட்டு வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். இந்த இடத்துல தான் வந்து ஃபியூவல் டேங்க் கொடுத்துருக்காங்க. டீசல் வந்து போடுவீங்க. 60 லிட்டர் டீசல் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து உங்களுக்கு ஸ்டெப்னி வீல் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. சென்டரில் கீழே இருக்கும். வண்டியோட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சி ஏறுறதுக்கு ஒரு ஹேண்டில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இந்த இடத்துல பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாமே, டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே ஹாலஜனில் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஐச்சரில் பார்க்கும்போது ஸ்டார் லைன், ஸ்கை லைன் இந்த மாதிரி வேரியன்ட்ஸ் எல்லாம் இருக்கும் பஸ்ஸோட பாடியில். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ஸ்டார் லைன் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வருது. ஐச்சரோட லோகோ வந்து இந்த இடத்துல குரோம் ஃபினிஷோட பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னொரு சைடு வண்டியோட இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் டெஃபாயிலோட டேங்க் வந்து இருக்குது. நான் சொன்ன மாதிரி 27 லிட்டர் டெஃபாயில் டேங்க் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஈச்சரோட ஈட்ஸ் வந்து வருது. ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் எக்ஸாஸ்ட் வந்து இதில் வரும். இங்கே வந்து பேட்டரி பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க உள்ள டிரைவர் சீட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ வண்டிக்கு உள்ளே ஏறணும்னா இதுதான் வந்து டேஷ்போர்டு. நல்லா டேஷ்போர்டு வந்து ஒரு ஸ்டைலிஷான ஒரு டேஷ்போர்டாக வந்து கொடுத்துருக்காங்க. லாக்கபிளில் இந்த இடத்துல வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது.
ஸோ இதுதான் வந்து க்ளவ் பாக்ஸ். ஒரு சின்ன பாக்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஏதாச்சும் தேவையான ஜாமான் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்கலாம். பட்டு இவ்வளோ கீ வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் மெயினான கீ. இதை போட்டு தான் இக்னிஷன் வந்து ஆன் பண்ணுவோம். இப்போ நான் கீயை வந்து இந்த இடத்துல போட்டு கிளஸ்டரை வந்து ஆன் பண்ணுறேன். ஸோ கீ ஆன் பண்ணோன்னா இந்த இடத்துல ஐச்சர்னு சொல்லி வருது. சுற்றி வந்து க்ரீன் கலர், இப்போ ப்ளூ கலரில் மாறிடுச்சு பார்த்தீங்களா. இதை வந்து மைலேஜ் கோச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வண்டி போகிற ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ராப்பராக ஆர்பிஎம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது க்ரீன் கலரில் வந்து காட்டும். அப்போ வந்து மைலேஜ் அப்படின்றது இன்க்ரீஸ்டாக கிடைக்கும். அது வந்து இன்கேஸ் நம்ம மேட்ச் ஆகாமல் போகுது அப்படின்ற பட்சத்தில் இது சவுப் கலரில் மாறும். அப்போ வந்து நமக்கு ரேஞ்ச் கிடைக்காது அப்படின்றத புரிஞ்சுட்டு ப்ராப்பராக வண்டியை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காண்டி இந்த மைலேஜ் கோச் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு விசிபிலிட்டிலே இருக்கணுன்றதுனால கிளஸ்டருக்குள்ளேயே வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த சென்டர் எம்ஐடியில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே டேட்டு, அதுக்கப்புறம் டைமு, அது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேட்டரி வோல்டேஜ் இருக்குது, டெஃபாயில் லெவல் எவ்வளோ இருக்குது, அது போக டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே வந்து இதில் காட்டுது. ட்ரிப்பியே எவ்வளோ ஓடி இருக்குது, ஓடோமீட்டரோட ரீடிங் எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் இதில் பார்க்க முடியும். அது போக நார்மலாக உங்களுக்கு கிலோமீட்டர் பர் அவர் லெஃப்ட் சைட்லேயும் அது மாதிரி ஆர்பிஎம் வந்து ரைட் சைட்லேயும் இருக்க மாதிரி அனலாக்ல மீட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 3 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வருது, பவர் ஸ்டீரிங் வீல் தான் வந்து வருது. அது போக லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வைப்பர் கண்ட்ரோல்ஸு, அதுக்கப்புறம் வாஷர் கண்ட்ரோலு, ஹசார்ட் லைட்கான கண்ட்ரோல் எல்லாமே வந்து லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து இதில் வந்துருச்சு பாருங்க. இந்த வண்டியில் க்ரூஸ் கண்ட்ரோலோட இந்த வண்டி இருக்குது. இண்டிகேட்டர்ஸ், அது போக ஹெட்லைட் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே ரைட் சைடில் வர மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து டம்மி சுவிட்சஸ் நிறையா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனுக்கான சுவிட்ச் வந்து இதில் இருக்குது. ஃபேன் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. டிரைவருக்கு மட்டும் ஒரு ஃபேன் வரும். இந்த வண்டியில் வந்து ஏசி இல்லை, ஆக்சுவலாக ஏசி இல்லாத ஒரு வேரியன்ட் வண்டி. இதில் 12 வோல்ட் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக நார்மலாக ஏபிஎஸ் வந்து இதில் இருக்குது. இதில் டிஸ்க் பிரேக் அப்படின்றதுனால ஏபிஎஸ் ஈஸியாக வந்து அட்டைன் பண்ணி அச்சீவ் பண்ணி இந்த இடத்துல ஏபிஎஸ் சுவிட்சோட வந்து இதை கொடுத்துருக்காங்க. Eco plus, power mode, eco மோடுன்னு சொல்லிட்டு மோடுகளுக்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. ரீஜென்ரேஷனுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி வந்து ஓட்டும்போது மேனுவல் ரீஜன் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த பட்டனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரியை கட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கான சுவிட்ச் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி ஹெட்லைட் லெவலர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 5 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி இந்த கியர் பாக்ஸ் வந்து வரும். மற்றபடி வந்து இப்போ கியர் போடுறதுக்கெல்லாமே வந்து ஷிஃப்ட்டு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்க மாதிரி தான் இதில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஓகே. அப்போது இந்த வண்டியோட ஹார்ட் எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்கணும். இதுதான் வந்து ஐச்சர்லேருந்து வரக்கூடிய பேசிக்கான ஒரு இன்ஜின். வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஒரு வண்டி வந்து வாங்குறோம் அப்படிங்கும்போது இந்த இன்ஜின் தான் வந்து மோஸ்ட்லி வரும். இது ஒரு 2 லிட்டர் இன்ஜின், 3 சிலிண்டர். இது அதிகபட்சமாக வந்து ஒரு 285 நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி 100 HP பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது 100 HP அப்படின்னா 75 கிலோவாட் பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஐச்சரோட இன்ஜின் தான். இதில் ஆயில் ஊற்றுறதுக்கு லிட்டு, அது போக அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் டிப்ஸ்டிக் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் எல்லாமே இதில் வந்து இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இதுதான் இந்த வண்டியோட இன்ஜின். இப்போ இந்த வண்டியோட இன்ஜினோட சவுண்டு வந்து நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கேட்டுருங்க.
அதே மாதிரி ஹேண்ட் பிரேக்கை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து உங்களுக்கு இது நார்மலான ஒரு ஹேண்ட் பிரேக் காரில் எப்படி வருமோ அதே மாதிரி தான் வருது. இது வந்து ஏர் பிரேக்கோ இல்லைன்னா வந்து ஏர் அசிஸ்டட் பிரேக்கோ வந்து கிடையாது. இது நார்மலான ஒரு டிஸ்க் பிரேக் வர்றதுனால இதில் ஏர் சிஸ்டம் அப்படின்றது பெருசாக இல்லை. இப்போ வண்டி வந்து உண்மையிலுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். பெரிய தூரம் வந்து நம்ம போக போகிறதில்ல, இருந்தாலும் வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இதுதான் வண்டியோட ஒரு நார்மலான ஒரு வைப்ரேஷன். இப்போ மூவ் பண்ணலாம், ஆக்சிலேட்டர் எடுக்கிறோம், நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது ஆக்சுவலாக. அதே மாதிரி பிரேக் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதும் டிஸ்க் பிரேக்கு நச்சுன்னு பிடிக்குதுங்க உண்மையாலுமே. நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடிய டோர் வழியாக மேலே ஏறி வரோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஃபுட் ஸ்டெப் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து ஓரளவுக்கு ஏறி வர முடியிற மாதிரி தான் ஃபுட் ஸ்டெப் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து உங்களுக்கு ஸ்குவாட் ஹோல்டர் டோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு கத்தி மாதிரி இருக்குமாமா. இதை வந்து ஸ்குவாட் ஹோல்டர் டோர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கத்தி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டோர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஹேண்டில் இருக்கக்கூடிய டோர்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எய்டு கிட் அந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வண்டியோட GVW பார்த்தீங்க அப்படின்னா 5600 கிலோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 5600 கிலோ அப்படிங்கும்போது நம்மளால் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் தான் வந்து ட்ராவல் பண்ணுவோம். 12 + 1 13 பேர் ட்ராவல் பண்ணுவோம். ஒரு ஆள் 100 கிலோ இருந்தாலும் 1300 கிலோ வந்து அது கூட ஆட் ஆகும். அது போக கொஞ்சம் லக்கேஜஸ் வந்து வைக்கிறதுக்கு போதுமான வண்டியாக வந்து இது இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலே ரூஃபில் பார்த்தீங்கன்னா எல்இடிலேயே வந்து ரூஃப் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சீட்டு வந்து வந்துடுது. அதாவது டிரைவர் பக்கத்துலேயே இந்த இடத்துல ஒரு சீட்டு, அதுக்கு கீழே வந்து ஜாக்கி வந்து கொடுத்துருக்கிறத பார்க்கலாம். இப்போ பின்னாடி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் வந்து கம்ஃபர்டபுளான சீட்டிங். அதாவது இப்போ ஒரு சில வண்டிகள் வந்து நம்ம வேறு பிராண்ட்லேயும் வந்து வீடியோக்கள் வந்து பண்ணியிருக்கோம். அதில் வந்து சீட் எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டிரைவர் இருக்கிற போர்ஷன் அவருக்கு மட்டும்தான், அதுக்கு பக்கத்தில் வந்து சீட்டு வந்து இருக்காது. அந்த சீட்டை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கொஞ்சம் பின்னாடி கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருப்பாங்க. வச்சுட்டு கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக கொண்டு போயிட்டு அந்த சீட்டையும் நல்லா பின்னாடி தள்ளின மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வண்டிகளும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11, அங்கே இருக்கிற சீட்டு 12 அப்படிங்கும்போது இது 12+1 12+1 சீட்டு இருந்தால் மட்டும்தான் டூரிஸ்ட் பர்மிட்டுக்கு இந்த வண்டியை வந்து கொடுக்க முடியும். ஸோ அதனால தான் வந்து ஈவன் இதுலேயே வந்து சீட் அதிகமாக போட்டு ஸ்டாஃப் பஸ்ஸாகவும் அவைலபிளாக இருக்குது. வேறு ஒரு நேமில் 1250C அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது 1050C அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா 2050Cன்னு சொல்லி சொல்லக்கூடிய மாடல்கள்லாம் இருக்குது. அதிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் சீட்டு மட்டும் கொஞ்சம் இந்த சைடு 2+2 அப்படின்ற மாதிரி சீட்டை போட்டு அது ஸ்டாஃப் பஸ்ஸாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சீட்டிங் இதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் அதுக்கு நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பர்மிட் வந்து இல்லை. டூரிஸ்ட் பஸ்ஸாக வந்து ஓட்டுறதுக்கு, MAXI CAB ஓட்டுறதுக்கு பர்மிட் இல்லை. அப்போது 12+1 இந்த வண்டியை வாங்கிட்டு நிறையா பேர் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பாடியை வந்து பிரிச்சிடுறாங்க. பிரிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாடி கட்டணும் அப்படின்னாலும் கட்டிக்கலாம். அது போக மேலே வந்து லக்கேஜஸ் வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ரெண்டு சைடும் வந்து கேரேஜ் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். இப்போ இந்த வண்டியில் லக்கேஜ் அப்படிங்கிறது இந்த பின்னாடி இந்த சீட்டுக்கு இது வந்து புஷ்பேக்கு தான் இந்த சீட்டு. அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் லக்கேஜ் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்கலாம். அதுக்கான ஒரு ஸ்பேஸ் தான் வந்து இதில் இருக்குது அப்படின்றத சொல்லி ஆகணும் நம்ம. அதை விட்டிங்க அப்படின்னா மேலே கேரேஜில் வந்து வச்சுக்கணும். இப்போ இந்த சீட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு சாயுது அப்படின்னு. இதில் கொடுத்துருக்கூடிய சீட்ஸ் வந்து யூனோ மிண்டா அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட்ல இருந்து வரக்கூடிய ஒரு சீட்டு தான். அதில் நார்மலாக உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வாட்டர் can holder இருக்கும், இந்த இடத்துல வந்து ஒரு ஹேண்டில் இருக்கும், இந்த இடத்துல வந்து ஒரு ஹூக் வந்து கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ தான் வந்து அதில் வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோல்டபுள் ஹேண்ட் ரெஸ்ட் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே இருக்கக்கூடிய அந்த ப்ளூ பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா புஷ் பேக் வந்து பண்ணிக்க முடியும். ஆனால் புஷ் பேக் வந்து இது உண்மையாலுமே நல்ல ஒரு புஷ் பேக் இருக்குங்க. ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றத உங்க மனசில் வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது 24.40 இருந்துச்சு எப்போ 28% GSTயாக இருக்கும்போது. இப்போ 18% GSTயாக வந்து மாறினதுக்கப்புறம் இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட 20.30 அப்படின்ற பட்ஜெட் வந்துருச்சு. அதாவது 20,30,000 அப்படின்ற ஒரு பட்ஜெட் வந்துருச்சு. அப்போது கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபா, 4,10,000 ரூபா ப்ரைஸே வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து உண்மையாலுமே ஒரு சிறப்பான விஷயம் தான். ஸோ இந்த வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் ஐச்சரில் ஏதாச்சும் ஒரு வண்டி வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன வருது, 18% GSTயாக மாறினதுக்கப்புறம் என்ன வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது என்ன வண்டி அப்படின்றத நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த வீடியோவும் நான் மேக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு டாடா பாபா சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.